தான் அஜித்தோட மெரிட்டலான சம்பவம் ரிலீஸ்க்கு முன்னாடியே இத்தனை கோடி வசூல் பண்ணிருக்கிற விடாமுயற்சி அஜித்தோட விடாமுயற்சி ஷூட்டிங் அசர் நடந்துட்டு இருக்கு இன்னும் ஷூட்டிங் முடியாத நிலையில விடாமுயற்சி சாக்லைட் ரைட்ஸ் ஓடிடி ரைட்ஸ் அப்படின்ற பிசினஸ் இருநூத்தி ஐம்பது கோடிக்கு நடந்திருக்கிறத ஒரு தகவல் வந்திருக்கு கோலிவுடோட மாஸ் ஹீரோஸ்ல அஜித்க்கு ஃபேன்ஸ் கிட்ட எப்பவுமே ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு தன்னோட ரசிகர் மன்றங்களை கலைச்சிட்டதுக்கு அப்புறமாவும் அஜித் படங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேல தரமான ஓப்பனிங் கிடைச்சிட்டு இருக்கு அதே மாதிரி அவரு பொது நிகழ்ச்சிகள்ல சினிமா நிகழ்ச்சிகள்ல கலந்துக்காம இருந்தாலும் அஜித் ரசிகர்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன துணிவு முன்னூத்தி கோடி ரூபாய் வசூல் பண்ணி மாஸ் காமிச்சிருந்தது இதனால அஜித்தோட ஏ கே சிக்ஸ்டி எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருந்துச்சு இந்த நிலையில அஜித் நடிச்சு வர விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் அசர்பை நடந்துட்டு இருக்கு லைக் ஆஃப் ப்ரொடியூஸ் பண்ற அந்த படத்தை மகிழ் திருமணி

இதுக்காக நூறு கோடி ரூபாய் வரைக்கும் பிஸ்னஸ் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது அதே மாதிரி விடாமுயற்சி ஓடிடி ரைட்ஸ் வந்து நெட்ஃபிளிக்ஸ் கைக்கு போயிருக்கான் இந்த ரைட்ஸ் நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கிறதா சொல்றாங்க இது மூலமா ஒட்டுமொத்தமா விடாமுயற்சி ப்ரீ ரிலீஸ் பிசினஸ் இருநூத்தம்பது கோடி ரூபாய் வரைக்கும் நடந்திருக்கு ஷூட்டிங் முறையத்துக்கு முன்னாடியே இருநூத்தம்பது கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்க விடாமுயற்சி இதனால பாக்ஸ் ஆபீஸ்லயும் அஜதோட தரமான சம்பவம் கன்ஃபார்ம் அப்படின்னு ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நிலையில விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இல்ல டீசர் ஏதாச்சும் ஒண்ணு ஜனவரி ஃபர்ஸ்ட் அப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையார் அவருடைய பாணியை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க பொதுமக்களுடைய கோபம் அதிகமாகும் பொழுது பொதுமக்கள் கேள்விகள் அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் பொழுது கேள்வி பதில் பாணிக்கு திமுக வந்து கைவந்த கலை அன்னைக்கு ஒரு அறிக்கே வந்து அவர்களே கேள்வியை கேட்டுக்கிட்டு அதுக்கே அவரு வந்து பதிலும் கொடுத்துருக்காரு அதுல பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கூட அதில் முதலமைச்சர் அவர்கள் சில பதிலை அவர் அவருடைய எண்ணத்தின்படி சொல்லியிருக்கிறார் இதில் மிக மிக முக்கியமானது சென்னை புயல் இந்த பகுதியில் பேரிடர் ஏற்பட்ட பிறகு தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு ரேஷன் அட்டைக்கு அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்துக்கிட்டு வருது இதற்கு நாம் பல லாஜிக் சொல்லியிருக்கோம் காரணம் சொல்லியிருக்கோம் அதாவது இன்றைக்கி மாநில அரசு கொடுக்கக்கூடிய பணம் என்பது எஸ்டிஆர்எஃப் ஃபண்டில் இருந்து கொடுக்குறாங்க அந்த எஸ்டிஆர்எஃப் ஃபண்டே பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசும் இருபத்தி ஐந்து சதவீதம் மாநில அரசும் அந்த ஃபண்டுக்கான பணத்தை கொடுக்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டு எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு தமிழகத்தில் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க நானூற்றி ஐம்பது கோடி நானூற்றி ஐம்பது கோடி மாநில அரசு முந்நூறு கோடி ரூபாய் ஸோ ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்